நமஸ்காரம். சில வருஷங்களுக்கு முன்பு வேத வைதிக கிராமம் என்று ஒன்று ஏற்பட போவதாகவும் அதில் மகா சுவாமிகளுக்கு அற்புதமான ஒரு கோவில் எழுப்பப்பட போவதாகவும் என்னிடம் வந்து சொல்லி அதற்கான ப்ரொமோஷனல் வீடியோ செய்து தர வேண்டும் என்று கேட்டவர் வக்கீல் வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள். ஆனால் நான் ப்ரொமோஷனல் வீடியோ செய்வதில்லை, அது என்னுடைய கொள்கைக்கு புறம்பானது என்று பல முறை சொல்லியும் மீண்டும் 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 மகா சுவாமிகளுடைய பெயரை சொல்லி சொல்லி அந்த பெயரை சொன்னதனால் மட்டுமே இதற்கு நான் சரி என்று ஒப்புக்கொண்டேன். எனக்கு தரப்பட்ட அந்த ஸ்கிரிப்டை நான் நடித்து தந்தேன் இலவசமாக. உங்களுக்கு அத்தனையும் தெரியணும். இலவசமாக அவர்கள் தந்த ஸ்கிரிப்டை நான் நடித்து தந்தேன். அதன் பிறகு நடந்த பலவிதமான விளைவுகளுக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. இது மகா சுவாமிகளுக்கு தெரியும், எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும். இது உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொலியில் உங்களிடம் என்னுடைய மனம் திறந்து பேசுகிறேன். தர்மமே வெல்லும். நமஸ்காரம்.